அன்பு நிறைந்த என்னுடைய குழந்தை தங்கங்கள் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலையிலேயே கொஞ்சம் நேரமாகவே போடுறேன். ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டுருக்கிறேன். டைம் வேறு ஆகிட்டு இருக்குது. என்னென்னா, நேற்று குழந்தைகளை பற்றி நான் பேசியிருந்தேன் இல்லையா? பேச பேச பகுதியிலேயே வீடியோ காலம் அதிகமாகுங்கிறதுனால கம்மி பண்ணிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு மனசில் ஏற்படக்கூடிய பயத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருந்தால் அது மாதிரியான ஒரு லைஃப்பை வந்து நல்லபடியாக நீங்கள் அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். சரியா? இப்போ இதில் வந்து இடைக்காலத்தில் உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய சில விஷயமெல்லாம் இருக்குது. என்ன ஆறுதல் தரக்கூடிய விஷயம்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து சிறு வயசுலேயே நிறைய அந்த வீடியோஸு அது இதுன்னு நிறைய பார்க்குறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய மனசில் அந்த வீடியோக்களில் இருக்கக்கூடிய தாக்கம் எந்த மாதிரி சரியானதோ தவறானதோ ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து அது வந்து தொந்தரவு பண்ணிடுது. அதில் வந்து நீங்கள் நினைக்கிறதெல்லாம் என்னென்னா, இப்போ ஒரு சினிமா எடுத்துக்கோங்க, அல்லது வீடியோவில் வர்ற ஒரு மாசான சீன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு ரொம்ப உருக்கமான சீனெல்லாம் எடுத்துக்கோங்க. அது என்ன செய்கிறாங்கன்னு தெரியுமா? இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம அலங்காரமெல்லாம் பண்ணிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் ஒரு கதையோ அல்லது ஒரு விஷயமோ வெளியிலிருந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது மக்கள் மத்தியிலிருந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்துக்கிறாங்க. அந்த நிகழ்வை எடுத்து அதுக்கு அலங்காரம் பண்ணி அது எப்படியெல்லாம் மக்கள் மத்திக்கு போனால் அது எந்த அளவுக்கு அது வந்து மக்களுக்கு ஈர்ப்பாக இருக்கணும், மக்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கணும், குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு ஈர்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு சிலை செய்கிற மாதிரி செய்து அது திரையாக வெளியிடுறாங்க. அதனால நம்ம வந்து அந்த 3 மணி நேரமோ அல்லது 1 மணி நேரமோ அல்லது 10 நிமிஷ வீடியோவோ அது வந்து என்ன சொல்கிறது, அவேர்னஸ் வீடியோ இல்லாமல் சொல்கிறேன். சரியா? அது அந்த குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ளே நம்ம கொடுக்குற ஒரு மணிக்காக நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்காக கிடைக்கிது. ஆனால் அதில் நடக்கிற வெட்டு குத்து ரகளை இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி அது அதாவது நம்மளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு நிறையா காமிக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன் கேளுங்க. நீங்கள் நல்ல ஒரு பூங்காவாக இருக்கிற மாதிரி, ஒரு சூழல் அமைதியாக இருக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கவோ அல்லது நிறைய சுற்றுச்சூழல்கள் சார்ந்து இருக்கிறத பார்க்கவோ செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் அதையும் அது சார்ந்த எண்ணங்களை நோக்கி தான் போகும். சப்போஸ் நீங்கள் எந்த நேரம் ஒரு க்ரைம் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்கள் வீட்லேயே அது சார்ந்த சம்மந்தமாக ஏதோ ஒரு ப்ராப்ளங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன் இது அப்படி நடக்குது? அது கொலை குற்றம் வரைக்கும் எல்லா விதத்துலேயும் எல்லா பிரச்சனையும், குடும்ப பிரச்சனையிலேருந்து எல்லாமே. அப்போ அது ஏன் அப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குற வீடியோவும் நீங்கள் பார்க்கக்கூடிய நாடகங்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய திரையம்சத்து எல்லாமே ஒரு கதாபாத்திரமாக கதைகளாக பார்த்து அதை அப்படியே அதை முடிச்சிட்டு வராமல் அதை நீங்கள் கையோடு உங்கள் மனசுக்குள்ளேயும் உங்கள் மண்டைக்குள்ளேயும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறீங்க. சரியா? அப்போ இந்த என்ன ஆகுதுன்னா, ஓ சினிமாவில் போயிட்டா நம்ம இப்படி பண்ணிடலாம், சினிமாவில் போயிட்டா அப்படி பண்ணிடலாம், நம்ம ஆடை அலங்காரம் பண்ணிட்டா இப்படி இருந்துக்கலாம். அது கிடையாது. அது அதுக்குன்னு ஒரு தகுதி நிர்ணயங்கள் இருக்குது. இப்போ அதில் வர்ற கதாபாத்திரங்கள்லாம் பார்த்துருக்குறீங்களா? அவங்கள ஒரே ஒரு கதாபாத்திரத்துக்கு 20 பேரை செலக்ட் பண்ணியிருக்கலாம். 20 பேர்த்தில் எத்தனை பேர்த்த தள்ளியிருப்பாங்க? 19 பேர்த்த தள்ளிட்டு ஒரே ஒரு பர்சனை மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. அப்போது அதை எடுத்து அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னா அவனுடைய திறமையை அந்த அளவுக்கு அவன் வெளிப்படுத்தியிருக்கான். அது மாதிரி இங்கே வந்து நம்மளை சுற்றி நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய சில விஷயங்களை உருவாக்கி உருவாக்கி நம்ம மனசுக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் எதில் உங்கள் மனசு ரொம்ப தாக்கமாக இருக்கணும்? ஒரு முதியவர் அடிபட்டுட்டா ஒரு தாக்கமாக இருக்கணும். யாராவது கீழே விழுந்துட்டாங்க, விபத்து நடந்துருச்சு, அந்த இடத்துல உதவி செய்ய போகணும் அப்படிங்கும்போது நேரடியாக நம்மளுக்கு நடக்குது இல்லையா? அந்த ஒரு விஷயங்களில் நம்மளுக்கு தாக்கம் ஏற்பட்டு ஒரு மன இறக்கம் ஏற்பட்டு அவங்களுக்கு போய் நம்ம முதலுதவி செய்யலாம். அதுக்கே பாருங்க, சிலரெல்லாம் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் போகாதீங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொன்னால், வாலிப குழந்தைங்க கண்ணு முன்னாடி நார்மலாக விழுகிறாங்கள, அவங்களையெல்லாம் போய் காப்பாற்றுங்க. மறுபடியும் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது புதுசாக யாரோ அழுகுறாங்க, புதுசாக யாரோ ஒருத்தர் நம்மளை நிறுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நிற்கக்கூடாது, பேசக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் என்னென்னா, குழந்தையில நீங்கள் வந்து நடந்து போகிறீங்க ஸ்கூலுக்கு, சில நேரங்களில் கை காட்டி லிஃப்ட் கேட்குறீங்க. சரியா? லிஃப்ட்டு கேட்கும்போது உங்களை யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒன்று பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இன்னைக்கு உறுப்புகளுக்காக குழந்தைகளை தூக்குறாங்க, அல்லது ஏதோ ஒரு தவறான செய்கைகள் செய்யறதுக்காக குழந்தைகளை தூக்குறாங்க. அப்போ உங்களுக்கு உதவி செய்கிறவங்க யாருன்னு நீங்கள் நினைப்பீங்க? நல்லவங்களாவே கடந்து போனாலும் அவங்க போகட்டும். உங்களால் உங்களுடைய கால்களை நம்பி தானே நீங்கள் பள்ளிக்கு போகணும்னு முடிவு பண்ணுறீங்க. அதே கால்களை நம்பி உங்களுக்கு கால் தொய்வடைஞ்சாலும் கூட 10 நிமிஷம் நின்னா தாராளமாக பள்ளியில் போய் ஒரு அடி வாங்கினாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய சுய தைரியத்தோடு நீங்கள் வந்து பள்ளியை போய் அடைஞ்சு கல்வி முறையை வந்து நீங்கள் பெற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. சரியா? ஆனால் நீங்கள் தவறுதலாக ஏதோ ஒரு வண்டியில் போய் அங்கே ஏதோ ஒன்று நடந்து என் புள்ள காலையில் போனால் பொழுதோட காணோன்னு தாய் பதறி தகப்பன் பதறி அதெல்லாம் வேணும்னே நடக்கிறது. இப்போ ஒரு பக்கம் போகிறீங்களா, அம்மாட்ட சொல்லிட்டு போங்க, அப்பாட்ட சொல்லிட்டு போங்க. அவங்க வேண்டான்னு மறுக்கிறாங்களா, உங்களுக்கான காலம் வெயிட் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் பெருசாவீங்க, உங்களுக்கான அந்த நாலேஜ் எல்லாம் வரும். அது வரும்போது அவங்க தடை போட மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வேலையை, ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் எதிர்த்து நின்று கண்டிப்பாக போகிற வேலைக்கு போயிட்டு வந்துடுவீங்க. சரியா?
இப்போ நான் சொல்கிற வர்றது என்ன விஷயம்னா, பெரும்பாலும் <clears throat> நீங்கள் இந்த வீடியோஸில் பார்க்குறது யூனிஃபார்மோட வீடியோ போடுறது, அல்லது யூனிஃபார்மோட வீடியோ போடுறவங்கள சில குழந்தைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சத்தம் போடுறதெல்லாம் எனக்கே தெரியும். ஆனால் அவங்களையெல்லாம் நான் பாராட்டுறேன். அதே சமயம் யூனிஃபார்மோட வீடியோ போட்டால் தான் நம்ம பிரபலியமாவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பிரபலியம் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு அதுக்குண்டான நம்மளுடைய தகுதிகளை உயர்த்திக்கணும். இப்போ நான் பிரபலியம் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, ஒன்று கல்வி சார்ந்து நான் பிரபலியம் ஆகணும், அல்லது விளையாட்டு சார்ந்து நான் பிரபலியம் ஆகணும். நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி, அந்த கண்டுபிடிச்சி மக்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் எங்கேயோ யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சது தானே மொபைல். இன்றைக்கி எத்தனை பேர் செங்கல் மாதிரி எடுத்துக்கிட்டே நடக்கிறோம். ஏதாவது ஒரு பொருளை தொலைக்கணும்னு நினச்சி தொலைச்சாலும் கூட ஐயோ மொபைல் தொலைஞ்சிருச்சா அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆச்சா குழந்தைகளே, உங்களை மொபைல் வந்து உங்களை ரொம்ப கட்டி போடுது. சரியா? உங்களை மொபைல் பார்க்க வேண்டாம்னு சொல்ல, அதில் வர வீடியோக்களை ஆடியோக்களை காதில் கேளுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கே புரிதல் ஏற்படும். கொஞ்ச நாளைக்கு மொபைலினுடையது ஆடியோவாக கேட்டுட்டு கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்கள் கைகளில் பாரங்கள் குறைஞ்சிருக்கும். எந்த நேரம் உங்கள் கைகள் பரபரப்பாகவே ஒரு சில விஷயங்களை பண்ணுதுன்னா அதுக்கான ஆதாயம் சிறப்பாக இருக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறதுன்னா அதில் சக்தி மிகுந்து இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஆதாயம் சரியானதாக இருக்கணும். நீங்கள் விஷயங்களை கற்றுக்கலாம், விஷயங்களை கேட்டுக்கலாம், மொபைல் பார்க்கலாம், அதில் வர திரை அம்சங்களோ வீடியோக்களோ பார்க்கலாமே தவிர அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னோ இல்லை யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்ததை போட்டுட்டாங்க அது நம்ம வாழ்க்கையிலையும் சில இதுகள்லாம் பண்ணோம்னோ நீங்கள் நினைக்காதீங்க. அதே மாதிரி தவறான வீடியோக்கள், ரொம்ப மோசமான ஆடை அம்சங்களோடு இருக்கக்கூடிய வீடியோக்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கறத குறைச்சிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கே ஒரு 1 வீக் அந்த மாதிரி இருந்து பாருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனப்போராட்டம் இருக்கு இல்லையா, நம்ம இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அதை வச்சு அந்த வீடியோக்கள் நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பார்க்குறீங்களோ அது ரிலேட்டடாக இருக்கிறவனுங்க நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுட்டு அது மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்தை சொல்லி உங்களை ஆக்கிரமிக்கக்கூடும். அதனால் நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு இன்னும் சில விஷயங்கள் அவேர்னஸாக சொல்ல வேண்டியது இருக்குது. போதிய நேரம் இல்லாதனால மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இனி இதை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அலசி ஆராய்ங்க. நிச்சயமாக குழந்தைகளே உங்களுக்கு அறிவு இருக்குது, நல்ல நாலேஜ் இருக்குது, மிக சிறந்த ஒரு பிரம்மாண்டமான இடத்துக்கு போகக்கூடிய உங்களுக்காக சிகப்பு கம்பளம் காத்திருக்கு. அதுக்கான வழிமுறையில் நீங்கள் செல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.